எல்லாருக்கும் இன்றைக்கு வந்து நான் டவுனுக்கு வந்தேன்னா சிலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன ஒரு வடிவான சிலை ஒன்று. இவையில் வந்து சூரிசாக்கள் வந்து பார்த்துக்க நிற்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்க, அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வடிவான சிலை. தண்ணி இப்போ தண்ணியை காண இல்லை. சிலையை பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே இவ்வளோ வடிவாக கண்டு இந்த சிலையெல்லாம் நீங்கள் Norwayக்கு வந்தீங்கன்ற பேர்னுக்கு வந்து மாதிரி ஒரு ஒரு ஆள் வந்து வந்து பண்ணி கொண்டிருக்கிறா. இங்கே பார்த்தீங்கன்னா கத்துறாவா மறிட்டு என்ன செய்ய போகிற இல்லை, மறிட்டு என்ன செய்ய போகிற இல்லை. இங்கே பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஒரு பிஸ்ஸா கடை ஒன்று இது. இந்த பாருங்க சூரியசாக்கள் நடந்து கொண்டு ஒரு போட்டு ஒன்று பிடிச்சின்னு போகிறேன் பாருங்க. அதுக்கு நான் நடந்து போச்சேன். இந்த வே வேறு செய்ய போகிறேன். நாற்பதும் இருபத்தெட்டும் ஒன்று சேரப்போகுது. அப்படியே நடந்து பின்னால் போய் கொண்டு இருக்கேன். அது வேறு அது வேறு குரூப் உண்டு. இங்கே நடந்து போய் கொண்டிருக்கிறேன் பாருங்க. இந்த இந்த வீடியோ ஆடுது வரைக்கும் இல்லை, நான் நடக்க ஆடும் நினைக்கிறேன். இன்னைக்கு நின்று தான் எடுக்கணும். ஒரு இது ஒன்று நடந்துருக்கு. அந்த முந்தைய சுதந்திர தினம் நடக்கிற நடக்கிற அந்த நடந்துட்டுருக்கு. காரை பார்த்தீங்கன்னா நான் காரை ஒன்று பார்த்தீங்கன்னா டாக்ஸி இது. நான் இதில் நாலாம் நம்பர் பஸ் தான் போக போகிறேன். நல்ல கேமரா இருக்குது. கேமரா வந்து ஆடுது என்ன வரைக்கும் இல்லை. பத்தொம்பது பஸ் வருது பாருங்க. இதுதான் பஸ் அது. நான் போக போகிறேன் நாலாம் நம்பர். இதுதான் இந்த பேர்னில் கலர் வந்து இப்படி தான் கலர் பேர்ன் பஸ் இது. பின்ன டாக்ஸி ஒன்று வேறு பாருங்க. டாக்ஸி ஒன்று டாக்ஸியை பார்த்தீங்களா? அவங்க நல்லா ஆளை கொண்டு கொண்டு வருகுது. காட்டுறது ஆளை போகிறாங்க, பிரச்சனை இல்லை. நல்லா சனத்தை கா இது பண்ணுறது கவர் பண்ணுறதுக்காண்டி.
பார்த்தீங்க டவுனை பார்த்தீங்கன்னா அப்படியா இருக்குன்னு. அடுத்த ஸ்டெப்பில் நான் மூணு ரெண்டாவது ஸ்டெப்பில் இறங்க போகிறேன். இந்த ஸ்டெப்பில் இறங்கில அடுத்த ஸ்டெப்பில் இறங்க போகிறேன். வேறு வேறு என்ன வேறு எது காணும் பார்த்தீங்கன்னா எல்லாம் மேலே நடந்து போகிறாங்கன்ற பாதை இது மேலே இருக்கிறது. இது வந்து நிற்க போகுது பஸ்ஸில். இந்த பஸ் ஒன்று வருது வேறு கீழே மூன்றாம் நம்பர் பஸ் வருது. அடுத்த அடுத்த ஸ்டெப்பில் இறங்க போகிறேன். பெல் அடிச்சிட்டேன். பார்த்தீங்களா அவ்வளோ சூரஜ் கப்பல்லாம் வந்து நிற்க பாருங்க. பார்த்தீங்களா அவ்வளோ வடிவாக இருக்கணும். பார்த்து Norway வந்து வேறு வடிவு. நீங்கள் வந்து பாருங்க. வந்து இவ்வளோ இவ்வளோ வீடு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாங்களும் வீடு பார்த்துட்டு இருக்கிறோம். சரி வேற இல்லை, ஒரு இடத்து வாங்குவோம். இந்த வாங்கி நான் மற்ற பக்கம் போகணும். அங்கால இதில் இறங்க போகிறேன். அப்படியே இறங்க போகிறேன். அப்படியே அப்படியே இறங்கிட்டேன். நடந்து போய்க்கொண்டிருக்கிறேன். மிஸ் பண்ணுறா பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு. இந்த பார்த்தீங்கன்னா அவ்வளோ வடிவாக இருக்கண்டு வேகன் வந்து சிட்டி வந்து ஆடு ரெண்டு வேண்டு நான் இந்த மற்ற வேண்டாம் கண்டு உடாஞ்சி போச்சானே என்ன நடக்கும் தெரியல. இங்கே பார்த்தீங்களா இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ வடிவாக இருக்கண்டு பேருக்கன் சிட்டி. இது வந்து இது லக்ஸபர்க் சென் இது அது இந்த இடம் இது இந்த இந்த வீடு போட்டுக்கிறேன். இல்லை பாருங்க நடபாதையும் இருக்குது. நடபாதை ரெண்டு சைக்கிள் பாதை, நடபாதை அங்கால அங்கால நடந்து போகணும். இது வந்து சைக்கிள் பாதையா. அப்படியே வாங்க. அப்படியே அப்படியே படியாக வாங்கி போக போகிறேன் நான்.
இங்கே பார்த்தீங்களா, படி இருந்து படி வராங்க. ஒன்றா ஒன்று இறங்கின்னு போகிறோம் பார்த்தீங்களா. அப்படியே நேராக பாருங்க லக்ஸபர்க்கு. நல்ல வெயில் இன்றைக்கு, சூப்பர் வெயில் இன்றைக்கு. வெயில் இருக்கிற வழியில் கொய்யா இருக்கும். யா பத்தொம்பது ஒசானா இருபது போகும் நினைக்கிறதால இந்த பஸ் பத்து மணி இருக்கு. ஒரு பஸ்ஸு தெரியல, நடந்து போவோம். நடந்த உடம்பு கொஞ்சம் குறையும் தானே, தலையும் போகலாம் தெரியல, என்னென்ன போகணும்னு தெரியல. கார் ஓடிக்கொண்டு இருக்குது. மேலே வந்து கீழே வந்து நடபாதை, மேலே வந்து இது என்னென்னு சொன்னால் நடந்து போகிறது. அடைச்சி வச்சுக்கிற மாதிரியே இல்லை, என்ன நடக்குது தெரியல. அடைச்சி வச்சுக்கிறான் நினைக்கிறேன். அடைச்சி வைக்கிறாங்க, போயிடாது. ரேமதுசன் ஒன்று இருக்குது, சாப்பிட்ற கடை ஒன்று. இந்த வீட்டில் வந்து பஸ்ஸில் வர நல்ல கார் இருந்தால் இடம் இருக்காது, கஷ்டம் அது. அதே மாதிரி நாங்கள் பஸ்ஸில் வந்தோம்னு சொன்னால் ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்கே வந்து இருட்டா, அதாவது பன்னெண்டு மணிக்கு தான் இருட்டு, பதினொன்று பதினொன்று இருட்டும். அதே மாதிரி வெளில வெள்ளமாக பஸ்ஸில் வந்து சந்தோஷமாக போகலாம், அது கொய்யா இருக்கும். அதை விட்டுட்டு நாங்கள் வந்து கிட்டத்தட்ட நான் இதில் இந்த வீட்டில் முந்தைய ஒரு இருபது வருஷம் முதல் இந்த வீட்டில் இருந்தேன். அந்த வீட்டில் காட்டுறோம் உங்களுக்கு. நிறைய பார்க் பண்ணுற இடங்கள்லாம் இல்லை. அதே மட்டும் பஸ்ஸில் வந்தோம்னு சொன்னால் பிரச்சனையே முடிஞ்சு. சில வீடுகளுக்கு தள்ளி இருந்தால் வீடுகளுக்கு காணி இருக்க காரெல்லாம் விடலாம். சில சிட்டியில் கார் விடுறான்னு சொன்னால் கஷ்டம். ஒரு இடத்துல போய் ஒரு கஷ்டப்பட்டது காரை விடுறதுக்கு. என்ன வருஷமாக அந்த ஏரியாக்கிட்ட வேற இல்லை, இன்று தான் வந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இருபது வருஷம், இருபது இருபத்தஞ்சி வருஷம், யா இருபத்தி எட்டு வருஷம் நினைக்கிறேன். இந்த அந்த ஏரியாவுக்கு வந்து கிட்ட கிட்ட வாரம் நான் முந்தி தான் இதில் இந்த பஸ் எடுத்துகிட்டு போனேன் வேலைக்கு. ஒரு ஃப்ரெண்ட் விட்டே இருந்தேன் நான் முந்தி.
பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே இருக்கண்டு எல்லாம் உள் வழியாக உள்ளுக்கு வழியாக போக உள்ளுக்கு போயிடாது. எல்லாம் செக்யூரிட்டி இதெல்லாம் இருக்குது. நல்ல ஓகே, பிரச்சனை இல்லை. செக்யூரிட்டி இருந்தால் பிரச்சனை இல்லை. ஒரு ஒரு பிரச்சனை ஒன்றும் வராது. நல்லா இருக்கும். நல்ல வீடு, பெரிய வீடுகள் பார்த்தீங்களா? வீடுகளை பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. லேலியத்தானே இது. இப்போ தொடர் மாடி இது. இந்த வெள்ளை வேன் வருது. அதுக்கிட்ட தான் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. அந்த ப்ரோக்ராம் போகிறேன் நான். கனகசம் இருந்துச்சு அந்த அந்த ஏரியா இந்த முந்தி ஒரு ஒரு பார்த்தீங்களா, சிகரெட் இல்லாமல் வர ஒருத்தர் பாருங்க. அவ்வளோ நல்ல வெயில். அப்போ அந்த அப்படியே விளங்கணும் கொஞ்சம் நல்ல வக்கியாக இருக்கான்ட்டு. சிகரெட்டு போடாமல் வரேன்னு சொன்னால் நல்ல வக்கியாக இருக்கான்னு தெரியுது. இதெல்லாம் முந்தைய ஒரு கனகாலத்தில் பஸ் எடுத்த ஞாபகம் இருக்குது. பழைய ஞாபகம். பஸ் எடுத்து வேலைக்கு போனால் இந்த இடம் தான். சரி, அந்த அந்த இடம் தான் ப்ரோக்ராம் நடக்க போகுது.